நம்மளை காக்கிற குலசாமியே கண்கலங்கி துடிக்கிற 10 அறிகுறிகள். மக்களை காக்க, என் பிள்ளைகளுக்கு தாய் போல நின்று அரவணைக்க நம்ம சாமி, நம்ம குலசாமி கொடுத்த சத்திய வாக்கு தான் நமக்கு கிடைக்கப்பெற்ற குலதெய்வ சக்தி. அந்த குலதெய்வமே ஒரு காலகட்டம் வரும்போது மனம் கலங்கி கண்கலங்கி துடிக்கும். ஏன் துடிக்கும், எதுக்கு துடிக்கும், எது போன்ற நிலைகளில் துடிக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அவங்க என் பிள்ளை வழி மாறி திசை தடுமாறி என் பிள்ளை பெரும் கஷ்டத்துலையும் பெரும் உயிர் இழப்புலையும் நான் பறிகொடுக்க போறேன் அப்படிங்கிற ஒரு நிலை வரும்போது அந்த சாமி கண்கலங்கி துடிக்கும். குலசாமி தானங்க இருக்கு, அப்புறம் அந்த குலசாமி காக்கணும்லங்க. ஏங்க குலசாமியே கண் கலங்குது? அந்த குலசாமி காத்து கொடுக்கணும்ல, அந்த தெய்வ சக்தி அதுக்குத்தானே அப்படின்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் கேள்விகளை முன்வைக்கலாம். விதின்னு ஒண்ணு இருக்கும். அந்த விதியை மாத்த குலதெய்வம் எவ்வளவோ முயற்சி பண்ணும். எல்லாத்துலயும் ஒரு தோல்வியான ஒரு நிலை வரும்போது, என்னுடைய பிள்ளையே நான் பறிகொடுக்கிற நிலை வரும்போது அந்த சாமிக்கு வேற வழி இல்லாம தன்னுடைய வேதனையை வெளிக்காட்டும். சரிங்க, இந்த பதிவுல எது மாதிரியான நிலைகள்ல குலதெய்வமே கண்கலங்கும் அப்படிங்கிறதான் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரி, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, என் பிள்ளை இருக்கான், என் பிள்ளை எனக்காக படாத பாடுபட்டான், இந்த எல்லைக்கு இந்த மக்களுக்கு இந்த சனங்களை ஒன்று சேர்க்க வலியாலும் வேதனைகளாலும் துடிச்சான், தான் குடும்பத்தை பத்தி நினைக்காம இந்த குலதெய்வ எல்லையை பத்தி சிந்திச்சான், அது போன்ற பிள்ளைக்கு வரப்போற ஒரு ஆபத்து வருதே அப்படின்னு கண் கலங்கி அழுகிற குரல், அழுகிற நிகழ்வு, அழுகிற ஓசை, இதுதான் கேட்கிறது முதல் அறிகுறி. இது கனவுலையும் கேட்கும், அசரீதி வாக்குகள்லையும் கேட்கும். சரிங்க, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, இந்த எல்லைக்காக பாடுபட்ட சத்தியமான மக்களுக்காக இந்த நிலைமை, யாரெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பிள்ளைய இப்படி ஒரு சில சதிகளால, சூழ்ச்சிகளால, மாந்திரிகங்களால இப்படி கஷ்டப்பட்டு நிக்குதே அப்படின்னு மனம் கலங்கி கண் கலங்கும். இது ரெண்டு. மூணாவது, என்னால முடியல, என் பிள்ளைய காக்க முடியல, என்னால வரப்போற ஆபத்துல இருந்து என் பிள்ளைய காத்து நிக்க முடியலையே அப்படின்னு நினைச்சு கண்கலங்கி நிக்க. இது மூணாவது. நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எந்த சாமியை சுமந்து இந்த தேகம் நிக்குதோ அந்த தேகமே என் கண்ணு முன்னாடி வலுவிழந்து ஆரோக்கிய குறைபாடா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உயிர் பறிபோகிற நிலைக்கு ஆளாகுதே அப்படின்னு தன்னுடைய வாகனம் படுகிற அந்த கடைசி கால கஷ்டத்தை நினைச்சு அந்த சாமி கண்கலங்கும். சரிங்க, அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, யாரெல்லாம் என்னைய மறந்து நிக்கிற சனங்களுக்கு கூட நான் இருக்கேன், உன்னைய காக்குறேன்னு நானு காட்சி கொடுத்தாலும் அதை உணரச் செஞ்சாலும் என் பிள்ளைய இன்னும் என்னைய தேடி வரமாட்டுதே அப்படின்னு கண்கலங்கி நிற்கும். இது அஞ்சாவது அறிகுறி. ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறான், எல்லாருமே நல்லது, எல்லாமே நல்லதுன்னு நினைக்கிறான். அவன் நினைக்கிற நினப்பு தப்பு, அவன் பார்க்கிற பார்வை தப்பு. பால் இருக்கு, கள்ளி பால் இருக்கு, அதே சமயம் பசும் பால் இருக்கு. ரெண்டையும் ஒன்னா சேர்த்து அதை ஒன்னா நினைக்கிறதுனால என் பிள்ளை இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க போறானே அப்படின்னு தாம் பிள்ளைகளோட எண்ண ஓட்டங்களை நினைச்சு வருத்தப்பட்டு நிற்கிறது ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? எத்தனையோ மாந்திரீக தாந்திரீக சக்திகளால, எத்தனையோ தீய வினைகளால, சூழ்ச்சிகளால, தந்திரங்களால என் பிள்ளை மீண்டு மறுபடியும் என்ன என் மேல கொண்ட நம்பிக்கையில என்னைய தூக்கி எல்லா சனங்கள் முன்னாடி தாம் பட்ட வேதனையை மறைச்சு என்னுடைய சக்தியை வலுப்படுத்த என் பிள்ளைக இப்படி வந்து நிக்குதே அப்படின்னு விடுற ஆனந்த கண்ணீர் தான் ஏழாவது அறிகுறி. எட்டாவது அறிகுறி என்ன தெரியுமா? என் பிள்ளைகளுக்கு வாரிசு இல்லை, குலதெய்வ அந்த தோஷம், வாரிசு தோஷம், அதை நீக்கி கொடுத்தேன். ஆனா என் பிள்ளைய வர்ற அந்த கர்மாக்களை, என் பிள்ளைகளுடைய முன்னோர்கள் செஞ்ச கர்மாக்கள்ல பழி பாவ தோஷங்கள்ல என் பிள்ளைகளுக்கு இந்த விருத்தி, இந்த தோஷம் மாறாம இன்னும் குலதெய்வ விருத்தி ஆகாம நான் இருந்தும் என் கண்ணு முன்னாடி என் பிள்ளைகளுக்கு ஒரு வாரிசு விருத்தியை கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு கவலையும் ஒரு சில தெய்வங்களுக்கு இருக்கும். சரிங்க. ஒன்பதாவது என்ன? குலதெய்வம் கண்கலங்கி தாம் பிள்ளைகளுக்காக நிற்கிற ஒன்பதாவது அறிகுறி என்ன தெரியுமா? எப்படி யாரெல்லாம் அது யாருக்கெல்லாம் அதிகாரத்தை கொடுத்தனோ, யாருக்கெல்லாம் அந்த எல்லையில நின்று எல்லாத்தையும் நிர்வகிக்கணுங்கிற ஒரு அதிகாரத்தை கொடுத்தோம், அந்த அதிகாரங்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டு அதனால சத்தியமான பெருமக்களும் இந்த எல்லையில இருக்க தெய்வங்களும் சேர வேண்டிய இடம் சேராம, கிடைக்க வேண்டிய எதுவும் கிடைக்காம, இன்னும் வழி இல்லாம நிலை இல்லாம சீர்குலைஞ்சு நிக்குதே அப்படின்னு தாம் பிள்ளைகளுக்கு கொடுத்த அதிகாரத்தை நினைச்சு அதனால பயனே இல்லையே அப்படிங்கிற வருத்தம் ஒன்பதாவது அறிகுறி. சரிங்க. 10வது அறிகுறி என்ன? எப்போது தெய்வம் கண்ணீர் வடித்து நிற்கும் அப்படின்னா, என் புள்ள ஒரு பிள்ளையோட உயிர் இந்த இடத்துல பறிபோக போகுது, முடிஞ்சளவு முயற்சி பண்ணேன், என்னால தலைக்கு வந்ததை தலப்பாவோட ஆகட்டும்னு ஒரு சில காலங்களை நான் தாழ்த்தி கொடுத்தாலும் அந்த கால நேரம் வரும்போது என் கண்ணு முன்னாடியே என்னுடைய பிள்ளைகளை இளம் வயதுல இருக்கிற அந்த பிள்ளைகளை பறிகொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சே அப்படின்னு கத்தி கதறி பெண் தெய்வங்கள் துடிக்கும். இதான் 10வது அறிகுறி. இதெல்லாம் எதுக்கு நீ நான் அறிவு நண்பர்கள்ட்ட சொல்றேன் அப்படின்னா, நாம படுற ஒவ்வொரு கஷ்டங்களும், நமக்கு நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்மளை காக்கிற சாமி ஒண்ணு விடாம நம்மளை அப்படியே நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். நல்லதா இருந்தா அந்த சாமி மகிழ்ச்சி படும். அதே சமயம் கெட்டதா இருந்தா நமக்கு கிடைக்க போற வழியை விட அதிகமான வழி யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா நம்மளை காத்து நிக்கிற நம்மளுடைய குலசாமிக்கு தான். அந்த தெய்வத்தோட மகிமைய மனுஷனுக்குள்ள ஒரு தாயா மூன்று தாயா 100 தாய்க்கு மேல அன்பை கொட்டி வாரி இறக்கிற குலதெய்வங்களோட அந்த குலதெய்வங்களுக்கு இருக்கிற மனசு, அந்த வலி, அந்த வேதனை, அந்த இயலாமைய இந்த பதிவுல தெய்வமே குலதெய்வமே ஒரு சில கஷ்டங்களுக்கும் வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் ஆளாக்கப்படுவது சத்தியமான உண்மைங்கிறதுனால இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.